ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாளுக்கு நம்ம என்ன சாப்பாடு சாப்பிட்ணுன்னு யோசிக்கிறத விட இன்றைக்கி என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு யோசிக்கிற நாட்கள் தான் அதிகம். அதில் உங்களுக்கு ஈஸியாக ஒரு நாளுக்கு ஐடியா கொடுக்கறதுக்கு தான் இது சுண்டல். சுண்டல் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸுங்க. அதை பற்றி நம்ம ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணிகிட்ருக்குறோம், சுண்டல் தானேன்னு. ஆனால் ப்ரோட்டீன் இருக்குது. நிறைய ஹேர்லெஸ் ஆகுறவங்க, நிறைய நீங்கள் என்ன தான் டானிக்காக நீங்கள் ஹெர்பல் ஆயிலாக இருந்தாலும் சரி, what ever நீங்கள் யூஸ் பண்ணாலும் சுண்டல் டெய்லி சாப்பிட்டு பாருங்கள், உடம்புல பாதி நோய் ஓடி போயிடும். ஸோ இன்றைக்கி அந்த சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு நாள் நைட்டு நல்லா ஊற வச்சுடுங்க கொண்டக்கடலையை. மறுநாள் அந்த தண்ணியை டிஸ்கார்ட் பண்ணிடலாம். ப்ளோட்டிங் ப்ராப்ளம், கேஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களா இருந்தால் டிஸ்கார்ட் பண்ணுங்கள். அல்லது வர வேணான்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் டிஸ்கார்ட் பண்ணலாம். இல்லை அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைனாலும் அதே தண்ணியிலே நம்ம ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது ப்ரெஷர் குக் பண்ணி தனியாக வச்சுட்டு வாணலில் எண்ணெய் விட்டு அந்த எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் போட்டு கடுகு நல்லா வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாம் அது சரியாக நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா மிளகாய், red chilli or green chilli, preferably red chilli add பண்ணுங்கள். எங்களோட ரெட் சில்லி ரொம்ப காரமாக இருக்கிறதால நான் க்ரீன் சில்லி ரொம்ப மைல்டு ஃப்ளேவராக இருக்கும், அதனால் அதை ஆட் பண்ணியிருக்கிறேன். பெருங்காயம் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணலாம், இல்லைன்னா தாளிக்கும் போது நான் ஆட் பண்ணலாம். நான் எல்லாமே ஒரே பிளேட்டில் ஷூட் பண்ணும்போது எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணுன்றதுக்காக ஒரே பிளேட்டில் வச்சு ஆட் பண்ணிட்டேன். கொத்தமல்லி ஃபைனல் ஸ்டேஜில் ஆட் பண்ணலாம். நான் முன்னாலே ஆட் பண்ணுறதுக்கு காரணம், குழந்தைங்க க்ரீன் கலரில் கடைசியில் இருக்கிறத தனித்தனியாக எடுத்து போட்டுட்டு சுண்டல் மட்டும் சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆகக்கூடாதுன்றதுக்காக இப்போவே போட்டுட்டேன்னா நான் இது ஒரு டூ மினிட்ஸ் அது அட்லீஸ்ட் வச்சுருப்பேன் வானலில். அதுக்குள்ளே அந்த கொத்தமல்லி நல்லா வதங்கிடும். குழந்தைங்க எதுவுமே எடுத்து போடாமல் சாப்பிடுவாங்க. ஸோ நான் க்ரீன் சில்லி மட்டும் ரிமூவ் பண்ணால் போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு ஆட் பண்ணுறவங்க ஆட் பண்ணலாம், அல்லது வேறு ஏதாவது பவுடர் ஒரு சிலர் சேர்ப்பாங்க ஃப்ளேவருக்கு. நான் வேறு எந்த பவுடரும் ஆட் பண்ண மாட்டேன். பட் நீங்கள் ஆட் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணலாம். நான் சுண்டல் உப்பு வந்து ஏற்கனவே போட்டுட்டேன் வேக வைக்கும்போது, அதனால எனக்கு இப்போ உப்பு தேவையில்லை. இது ஒரு நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா நான் கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறத கேபேஜ் ஆட் பண்ணுவேன். இல்லைன்னா சில சமயம் கேரட் துருவி வச்சதை போடுவேன், சில சமயம் மாங்காய், சில சமயம் குக்கும்பர். உங்கள் வீட்டில் எது அவைலபிளாக இருக்கோ அதை போட்டு ஒரு டூ மினிட்ஸ் அதுக்கப்புறமேட்டுக்கா கொஞ்சமாக அந்த சூடு அடங்கினதும் கொஞ்சமாக லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பிஞ்ச் பெப்பர் பவுடர் மட்டும் போடுறேன். அது நல்ல ஒரு டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்ஸ், ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள்.